Hi hello everyone, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா 11th standard political சயின்ஸில் இருக்கக்கூடிய book back one word answers தான் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் 1 to 5th lesson வரையும் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட் ஆன்சர்ஸை ஆல்ரெடி நம்ம அப்லோட் பண்ணியாச்சு. பார்க்காத ஸ்டூடெண்ட்ஸ் அதை பார்த்துட்டு வந்துருங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது 6th லெசன்லேருந்து 10th lesson வரையும் இருக்கக்கூடிய book back one word answers தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க, 6th lesson நமக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அரசாங்கத்தின் வகைப்பாடுகள். அரசாங்கத்தின் வகைப்பாடுகள் அந்த லெசன்ஸில் இருக்கக்கூடிய ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ். நாடாளுமன்ற முறை அரசாங்கம் என்பது அப்படின்னா இது எல்லாமே சேர்ந்து தான், இவை அனைத்தும். இதோட ஆன்சர் எதெல்லாம்னா அமைச்சரவை அரசாங்கம், பொறுப்பான அரசாங்கம், வெஸ்ட் மினிஸ்டர் அரசாங்கம். பட் இதோட ஆன்சர் இவை அனைத்தும். என்னது? இவை அனைத்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் கூட்டாட்சி அரசாங்கத்துடன் தொடர்பில்லாத பண்பியல்பு எது அப்படின்னா நெகிழும் அரசமைப்பு. நெகிழும் அரசமைப்பு. அடுத்து, இந்திய கூட்டாட்சி முறை எந்த நாட்டின் மாதிரியில் ஆனது? கனடா. எது? கனடா. நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றுள் மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் உள்ள 3 குறியீடுகள் யாவை? 3 குறியீடுகள். ஃபர்ஸ்ட் ஒன் கொடுத்துருக்காங்க வாழ்க்கை தரம், ரெண்டாவது கல்வி, மூன்றாவது சராசரி ஆயுட்காலம், நான்காவது சுற்றுச்சூழல் நிலை. இதில் இருக்கக்கூடிய மனிதவள மேம்பாட்டு குறியீட்டில் உள்ள 3 குறியீடுகள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா 1, 2 மற்றும் 3. ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ, 1, 2 மற்றும் 3. எதுனா வாழ்க்கை தரம், கல்வி, சராசரி ஆயுட்காலம், இது 3 தான். அடுத்த கொஸ்டின், கீழ்கண்ட இயல்புகளில் இந்திய நாடாளுமன்ற முறை அரசாங்கம் செயல்பட அடிப்படையானவை யாவை அப்படின்னா அதுக்கு ஆன்சர் இவை அனைத்தும். என்னென்னா பேரளவிலான மற்றும் உண்மையான செயலாட்சி, கீழவைக்கு பொறுப்பான செயலாட்சி, உண்மையான செயலாட்சியாக பிரதமர் இருத்தல். இது எல்லாமே சேர்ந்து தான் இந்த ஆன்சர். இப்போ ஆப்ஷன் இ. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் எக்காரணங்களுக்காக நமது அரசமைப்பினை தோற்றுவித்தவர்கள் இங்கிலாந்து நாடாளுமன்ற முறையினை தேர்ந்தெடுத்தனர்? இதில் வந்து 4 இது கொடுத்துருக்காங்க பாருங்க. அம்முறையுடனான பரிச்சயம், அடுத்து அதிக பொறுப்புணர்வு, நெக்ஸ்ட் அதிகார பிரிவினை, அடுத்து பன்முகத்தன்மையுள்ள இந்திய சமுதாயம். இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா 1, 2, 4. இது 3 தான் சரியானது. அம்முறையுடனான பரிச்சயம், அதிக பொறுப்புணர்வு, அடுத்து பன்முகத்தன்மையுள்ள இந்திய சமுதாயம், ஆப்ஷன் ஆ. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரசமைப்பின் அம்சங்கள் மற்றும் நடைமுறைகள் செயல்படுத்தப்படுவதை மேற்பார்வையிடும் கூட்டாட்சி அமைப்பு எது அப்படின்னா நீதித்துறை. எது? நீதித்துறை. நெக்ஸ்ட், அமெரிக்க ஐக்கிய நாடுகளில் உள்ள அரசாங்க முறை குடியரசுத் தலைவர் முறையிலானது. குடியரசுத் தலைவர் முறையிலானது. நம்ம இந்திய நாட்டில் உள்ள அரசாங்க முறை என்னவா இருக்கும்? அது வந்து நாடாளுமன்ற முறையிலானது. சரிங்களா? அடுத்து பாருங்க, எழுதப்பட்ட அரசமைப்பு இல்லாத ஒரே நாடு இங்கிலாந்து. எழுதப்பட்ட அரசமைப்பு இல்லாத ஒரே நாடு எது? இங்கிலாந்து. நெக்ஸ்ட் லெசன் பார்க்கலாங்களா? வாங்க, நெக்ஸ்ட் லெசன் அரசியல் சிந்தனை தான். அதில் பாருங்க, குடியரசு என்னும் நூலினை எழுதிய தத்துவ ஞானியின் பெயர் பிளாட்டோ. குடியரசு என்னும் நூலினை எழுதிய தத்துவ ஞானியின் பெயர் பிளாட்டோ. நெக்ஸ்ட் கொஸ்டின், அரிஸ்டாக்கில்ஸ் என்பது யாருடைய இயற்பெயர் ஆகும்? அரிஸ்டாக்கில்ஸ் என்பது யாருடைய இயற்பெயர்? பிளாட்டோ தான். அடுத்து அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில். அரசியல் அறிவியலின் தந்தை அரிஸ்டாட்டில். நெக்ஸ்ட் ஒன், திருச்சபை நிறைஞர் என பிரபலமாக அறியப்படுபவர் யார்? புனித தாமஸ் அக்வினாஸ். புனித தாமஸ் அக்வினாஸ். நெக்ஸ்ட், லிவி மீதான உரைக்கோவை என்ற நூலின் ஆசிரியர் யார்? மாக்கியவல்லி. யாரு? மாக்கியவல்லி. நெக்ஸ்ட் ஒன், தத்துவார்த்தமான சுதந்திரத்துவத்தின் தந்தை யார்? John Locke. இதோட answer John Locke. Next question, அரசியல் பொருளாதாரத்தின் கொள்கைகள் என்ற படைப்பின் ஆசிரியர் யார்? John Stuart Mill. John Stuart Mill. Next one, உழைக்கும் வர்க்கத்தின் வேதாகமம் என அழைக்கப்படும் படைப்பு எது? மூலதனம். இதோட ஆன்சர் மூலதனம். நெக்ஸ்ட் ஒன், பாட்டாளிகளின் சர்வாதிகாரம் என்னும் கருத்தினை பிரகடனப்படுத்தியவர் யார்? மார்க்ஸ். யாரு? மார்க்ஸ். ஓகேங்களா? இப்போ நெக்ஸ்ட் லெசன், 8th லெசனோட ஆன்சர்ஸ் அரசியல் கொள்கைகள் பகுதி 1, அதோட புக் பேக் ஆன்சர் பார்க்கலாங்களா? பாருங்க. அரசு ஒரு அவசியமான தீமை என்று கருதிய கொள்கை எது? எதிர்மறை தாராளவாதம். எதிர்மறை தாராளவாதம். நெக்ஸ்ட், நேர்மறை தாராளவாதம் அரசை எவ்வகையான கருவியாக கருதியது? சமூக நலன். இதோட ஆன்சர் சமூக நலன். நெக்ஸ்ட் ஒன், புதிய தாராளவாதத்தை ஆதரித்தவர்கள் மேற்கண்ட எல்லோரும். இதோட ஆன்சர் எல்லோரும். யார் யாரு? நாக், நாசிக், ஃப்ரெடரிக் ஹேயக். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், மேலாதிக்கம் என்ற கருத்தை வலியுறுத்தியவர் யார்? Antonio Gramsci. யாரு? Antonio Gramsci. Next question, பொது உடைமைவாத கட்சி பொது உடைமைவாத புரட்சியின் முன்னணியில் இருந்து செயல்பட வேண்டும் என்று கூறியவர் யார்? லெனின். யார்? லெனின். நெக்ஸ்ட், பொது உடைமைவாத கொள்கைக்கு மாவோ வழங்கிய மிக முக்கிய பங்கு பொது உடைமைவாத சீனமயமாதல். பொது உடைமைவாத சீனமயமாதல். நெக்ஸ்ட் ஒன், சரியாக பொறுத்துகன்னு கொடுத்துருக்காங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பெர்னாட் ஷா. இதோட ஆன்சர் வந்து ஈஃபேயின் சமதர்மவாதம். நெக்ஸ்ட் ராபர்ட் ஓவன். இதோட ஆன்சர் கற்பனை சமதர்மவாதம். தேர்ட் ஒன் எட்வர்ட் பெர்னஸ்டன். இதோட ஆன்சர் பரிமாண வளர்ச்சி சமதர்மவாதம். அடுத்து GDH கோல். இதோட ஆன்சர் கில்டு சமதர்மவாதம். இப்படி பார்த்தீங்கன்னா இதோட ஆன்சர் 1க்கு டி.
ஆவண்ணா தான் இதோட ஆன்சர். 2க்கு ஏ, 3க்கு பி, 4க்கு சி. சரிங்களா? அடுத்து பாருங்க, வேவியின் சமதர்மவாதம் எவருடைய பெயரால் உருவாக்கப்பட்டது அப்படின்னா ரோமானிய ஜெனரல். ரோமானிய ஜெனரல். அடுத்து கில்டு சமதர்மவாதம் கீழ்கண்டவற்றில் எதை வலியுறுத்துகிறது? இதுவுமே மேற்கண்ட எல்லாம். எதுனா நவீனமயமாக்கப்பட்ட இடைக்கால கில்டு அமைப்பு, அடுத்து கல்வி போன்ற பணிகளை செய்யும் அரசு, அடுத்து அமைதியான வழியில் மாற்றம். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவர்களில் பொது உடைமைவாத சிந்தனையை ஆதரிக்காதவர் யார் அப்படின்னா காரல் பாப்பர். யாரு? Karl Popper. Next question, கீழ்கண்டவற்றில் இந்திய வகையான சமதர்மவாதம் எது? சமதர்ம வடிவ சமுதாயம். இதான் இதோட ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், தேசியவாதத்தை கற்பனை சமூகங்கள் என்று வர்ணித்தவர் யார்? Benedict Anderson. Benedict Anderson. Next question, பாட்டாளிக்கு தந்தை நாடு என்று ஒன்று இல்லை என கூறியவர் காரல் மார்க்ஸ். பாட்டாளிக்கு தந்தை நாடு என்று ஒன்று இல்லை என்று கூறியவர் காரல் மார்க்ஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், எனது போராட்டம் என்ற நூலை எழுதியவர்? எனது போராட்டம் என்ற நூலை எழுதியவர் அடால்ஃப் ஹிட்லர். சரிங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின், நாசிசம் எதை ஆதரித்தது? ஆரிய இன உயர்வு. எதை ஆதரித்தது? ஆரிய இன உயர்வு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று பாருங்க, கிராம்சி மேலாதிக்கத்தை ஆதரிக்கிறார். காரணம், முன்னேறிய நாடுகள் வளர்ந்து வரும் நாடுகள் மீது ஆதிக்கத்தை செலுத்தலாம். மேற்கூறிய இரண்டு வாக்கியங்களுள் ஒன்றை கூற்றாகவும் மற்றொன்று காரணமாகவும் உள்ளது. இந்த சூழலில் கீழ்கண்டவர்களுள் எது சரியானது என்று கூறுக அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதோட ஆன்சர் வந்து இ, கூற்று சரி ஆனால் காரணம் தவறு. எது சரி? கூற்று தான் சரி, இதோட காரணம் வந்து தவறு. இதுதான் இதோட சரியான விடை. நெக்ஸ்ட் லெசன் ஆன்சர் பார்க்கலாங்களா? நெக்ஸ்ட் லெசன் அரசியல் கொள்கைகள் பகுதி 2. இதோட புக் பேக் ஆன்சர், அமைப்பெதிர்வாத கொள்கை கீழ்கண்டவற்றில் எதனை ஆதரிக்கவில்லை? இக்கொள்கை ஒழுங்கை ஆதரிக்கின்றது. எதை ஆதரிக்கவில்லைனா ஒழுங்கை ஆதரிக்கின்றது, மற்றதெல்லாம் ஆதரிக்கவில்லை. நெக்ஸ்ட், கீழ்கண்டவற்றில் அதிகாரமில்லா கொள்கையை ஆதரித்தவர்கள் யார்? அதிகாரமில்லா கொள்கையை ஆதரித்தவர் ஜோசப் பிரவுதான். நெக்ஸ்ட், அமைப்பெதிர்வாத கொள்கை எந்த அமைப்பை சுரண்டல் தன்மை உள்ளது என எதிர்த்தது? எந்த அமைப்பை சுரண்டல் தன்மை உள்ளது என எதிர்த்தது? இது மேற்கண்ட அனைத்தும். இதோட ஆன்சர் எதுனா அரசு, தனி சொத்துக்கள், மதம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பெண்ணியம் யாருடைய திறன் சக்தி ஏற்றத்தை ஆதரிக்கின்றது? பெண்ணியம் வந்து பெண்களுடைய திறன் சக்தி ஏற்றத்தை ஆதரிக்கிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், தனிப்பட்ட வாழ்விலும் அரசியல் என்பதன் பொருள் நாம் குடும்பத்திலும் அரசியலிலும் பெண்களுக்கான அரசியல் உரிமைகளை பற்றி பேச வேண்டும். இதுதான் இதோட சரியான ஆன்சர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் நவீனத்துவத்தின் தந்தை யார்? பின் நவீனத்துவத்தின் தந்தை Friedrich Nietzsche. Friedrich Nietzsche. Next question, ஆழச்சூழலியல் என்ற கருத்தை உருவாக்கியவர் யார்? யார்னா ஆர்னே நியஸ். ஆர்னே நியஸ். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின் நவீனத்துவம் பற்றிய தவறான கருத்து எது? தனித்துவவாதத்தை நிராகரிக்கின்றது. தவறான கருத்து தனித்துவவாதத்தை நிராகரிக்கின்றது. நெக்ஸ்ட், பின் நவீனத்துவம் எதனுடன் தொடர்பு உள்ளது? அடையாள அரசியல். எதோட? அடையாள அரசியல். அடுத்து சமுதாயவாதம் எதனை நம்புகிறது? சமுதாயத்தை. நெக்ஸ்ட் கொஸ்டின், சமுதாயவாதத்தின் படி மனிதன், சமுதாயவாதத்தின் படி மனிதன் என்பவன் நேர்மறை உரிமைகள் உள்ளவன். நேர்மறை உரிமைகள் உள்ளவன். அடுத்து சமுதாயவாதம் ஆதரிப்பது நேர்மறை உரிமைகள். நெக்ஸ்ட் பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க பாருங்க. நவீன சூழலியல், இதோட ஆன்சர் வந்து நீடிய முன்னேற்றம். நவீன சூழலியல் நீடிய முன்னேற்றம். ஆழச்சூழலியல் உயிர் முதன்மை சமத்துவம். அப்புறம் மேலோட்டமான சூழலியல் மறுசுழற்சி. சிப்கோ இயக்கம் மரத்தை கட்டிப்பிடி இயக்கம். சரிங்களா? அடுத்த கொஸ்டின், அப்பிகோ இயக்கம் என்பது காப்பாற்றுவதற்காக மரங்களை கட்டிப்பிடியுங்கள். அப்பிகோ இயக்கம் என்பது காப்பாற்றுவதற்காக மரங்களை கட்டிப்பிடியுங்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியா நமீபியா போன்ற நாடுகளுக்கு பொருத்தமான பெண்ணியம் எது? பின்காலனிய பெண்ணியம். எது? பின்காலனிய பெண்ணியம். சரிங்களா? நெக்ஸ்ட் லெசன் 10th lesson, பொது கருத்து மற்றும் கட்சி முறை. இதோட புக் பேக் ஆன்சர் பாருங்க. ஃபர்ஸ்ட் கொஸ்டின், அரசியல் அதிகாரத்தை அடைவதை பொது நோக்கமாக கொண்ட மக்கள் குழு என்பது அரசியல் கட்சி. நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றில் அரசியல் கட்சியின் முக்கிய அங்கம் எது? இவை அனைத்தும். எதுனா தலைவர்கள், தொண்டர்கள், செயல் உறுப்பினர்கள். ஸோ இதோட ஆன்சர் இவை அனைத்தும். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றில் அரசியல் கட்சியின் செயல்பாடு எது? இதுக்கும் ஆன்சர் இவை அனைத்தும். என்னென்ன? தேர்தலில் போட்டியிடுவது, அரசாங்கத்தை அமைப்பதும் இயக்குவதும், பொது கருத்துக்களை உருவாக்குதல், எல்லாமே சேர்ந்து தான் அரசியல் கட்சியின் செயல்பாடுகளாக இருக்குது. நெக்ஸ்ட் ஒன், அரசாங்கத்தை இயக்கும் அரசியல் கட்சி என்பது ஆளும் கட்சி. நெக்ஸ்ட் ஒன், அரசியல் கட்சிகளின் எழுச்சியுடன் நேரடியாக இணைக்கப்பட்டுள்ளது. அதுக்கு ஆன்சர் இவை அனைத்தும். எது எதுன்னு பார்த்தீங்கன்னா பிரதிநிதித்துவ மக்களாட்சியின் தோற்றம், பெரிய அளவிலான சமுதாயங்கள், அரசாங்கத்தை தடுத்து நிறுத்துவதற்கும் ஆதரவு தருவதற்குமான வழிமுறைகள். நெக்ஸ்ட் ஒன், ஒரு கட்சி கொண்ட அமைப்பு முறை கொண்ட நாடு சீனா. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரு கட்சி முறை கொண்ட நாடு இங்கிலாந்து. இரு கட்சி முறை கொண்ட நாடு இங்கிலாந்து. அடுத்து கீழ்கண்டவற்றில் ஒரு கட்சி முறையை கொண்ட நாடு எது அப்படின்னா இவை அனைத்தும். எந்த இதெல்லாம் ஒரு கட்சி முறைனா சீனா, வடகொரியா, கியூபா. நெக்ஸ்ட் ஒன், கீழ்கண்டவற்றில் பல கட்சி முறையை கொண்ட நாடு எதுனா அதுக்கு ஆன்சர் இவை அனைத்தும். எது எதுனா பல கட்சி முறை India, Pakistan, France. Next one, Congress கட்சியின் தேர்தல் சின்னம். காங்கிரஸ் நமக்கு எல்லாமே தெரியும், கை சின்னம். அடுத்து தாமரை எந்த கட்சியின் அரசியல் சின்னமாக உள்ளது? எது? பாரதிய ஜனதா கட்சி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொது கருத்து என்பது முக்கிய பங்கு வகிப்பது மக்களாட்சி முறையில். எதில்? மக்களாட்சி முறையில். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஐக்கிய அமெரிக்க நாடுகளின் முக்கிய அரசியல் கட்சிகள் எவை? குடியரசு மற்றும் மக்களாட்சி வாதிகள். குடியரசு மற்றும் மக்களாட்சிவாதிகள். தேர்தலியல் என்பதை எதை பற்றி கையாள்கிறது? தேர்தலியல் மேலே உள்ள அனைத்தும் தான் இதோட ஆன்சர். எதுனா தேர்தல் மற்றும் தேர்தல் குறித்த புள்ளி விவர பகுப்பாய்வு, அடுத்து கருத்து கணிப்புகள் மற்றும் தேர்தலுக்கு பிந்தைய வாக்கெடுப்புகள், அப்புறம் பொது கருத்து. சரிங்களா? அடுத்து கூற்று காரணம் கேட்டிருக்காங்க. கூற்று என்ன கொடுத்துருக்காங்க? அரசியல் கட்சிகள் பொது கருத்தினை ஒன்றிணைக்கிறது. காரணம், பொது கருத்து தேர்தல் முடிவுகளில் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. மேற்கூறிய இரண்டு வாக்கியங்களுள் ஒன்று கூற்றாகவும் மற்றொன்று காரணமாகவும் உள்ளது. இந்த சூழலில் கீழ்கண்டவைகளுள் எது சரியானது என்று கூறுக. எது சரியானதுன்னா கூற்று காரணம் இரண்டுமே சரி. கூற்றுக்கான சரியான விளக்கமான காரணம் உள்ளது. இதுதான் சரியான விடை. சரிங்களா? இந்த வீடியோவில் எதை பார்த்துருக்கோம்? பொலிட்டிக்கல் சயின்ஸில் இருக்கக்கூடிய 6th லெசன்லேருந்து 10th lesson வரையும் இருக்கக்கூடிய புக் பேக் ஒன் வேர்ட் ஆன்சர்ஸ்லாம் பார்த்துருக்கோம். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீதி இருக்கக்கூடிய லெசன்ஸோட ஆன்சர்ஸை பார்க்கலாம். Okay students, thank you.